ஏய் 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 போடா.
நீங்கள் மட்டும்
சூரியனுக்கு முருங்க சூரியனுக்கு
முருங்க
எனக்கு என்ன கரகமோடா, என்ன பீடித்ததோடா? காலா காலா. எப்படி அடிப்பானோ, எப்படி உழைப்பானோ? காலோ காலோ.
யாருங்க
ஐயோ.
அப்படி.
ஊக்கு ஊக்கு ஊக்கு.
யாரா என் தம்பி?
வாடா அந்த.
செருப்பு கட்டி செருப்பு கட்டி போ போ போண்டியா போட்டு காலில்
என் கூட இப்படி காலில் போட சொல்றான் பார்த்தா வாழுவா எம்மா அவசரமா அடி சொல்லுவீங்க கால்.
யா
மத்தளக்காரா நல்லா புடிச்சா இருக்கிறான். அடிப்பார் தோல் தெரிகிறது.
ராஜா கலர் ராஜா கலர். ஆ ஆ ஆ
நான் குடிக்க மாட்டேன்.
என்ன உன் குஞ்சடா கேட்டு குஞ்சா கேட்ட.
அப்படியே எடுத்துக்கினே
நான் வச்சுக்கிட்டு ஒண்ணு இருக்குது.
போ போ போ
பொண்டாட்டிக்கு நான் என்ன கொண்டு வந்து?
டேய் யார் எங்க அருமை தோழா?
யாரு இங்க அருமையன் சோயா? இந்த வரனா சோயா.
யாருடா கோயா? என்ன என்ன
கால் கால்.
மாமா மாமா அவன் அம்மா வாட்டமா என்ன கை வைக்கிற பாத்தியா?
போடா கோத்துட்டு போடா.
மகாராஜா பாத்தியா எங்க கை விடுறா பொதுலுக்க மாசம் முடுவா பிறகு
வாஜரோ வணக்கம் சாமி வா. வாஜரோ
எட்டுக்கு வாத்தியார்
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இரு நல்லா இரு.
நல்லா இருப்பா,
நான் நான் உன்னை உன் பாத்துல இந்த மாதிரி இது நீ நான் மகாராஜா வாட்டங்குது. நாம என்னடா
நல்லா இருக்கு சொல்ற. வந்தமா வாகனமா போனமா இருக்கணும். அதான் அவன் தான் மனுஷன் இருக்கிற வாகனத்துல என்னடா என்ன சிரிச்சுக்கிறீங்க?
அவர் ஒரு அடி போடலன்னா
டேய், நான் நினைக்கிற ஒரு ஆள் இல்லாம நான் நினைக்கிற ஒரு ஆள் எங்க இல்ல இப்ப.
ஆமாங்க, ஆ ஆமாங்க.
ஐயப்பா
உள்ள உள்ள இருக்கிறான் பாரு, உள்ள இருக்கிறான் பாரு, உள்ள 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 இருக்கிறான் பாரு. சூர்யா ஒரு அடி போடு போடு, ஒரு அடி போடு.
கத்திக்கு கத்தி வா கத்தி முகத்தான் பாத்துக்க.
யா நான் சாவரா நானு சா
நீ சாப்பிடுறே நீங்க. ஆ எப்ப போட்டக்காரன் யாருன்னா இருக்கிறாரா?
டேய் அரினே வாண்ணா ஏன் வாடா.
மூணே மூணு மூட்டை போட்டை கட்டி இருக்கணும்.
ஆ எடுத்துறேன் போ, தைச்சிடலாம் போ,
ஆ அதான் மூணு போட்ட கைமா கேமரா கேட்கக்கூடாது.
நான் மாத்திரம் போ.
உன் நடிப்புனா யாருக்கு ஆகுமா? துண்டை கட்டு, துண்டை கட்டுறா, கட்டுறா, துண்டை கட்டு.
போ,
ஓ துண்டை கட்டு. உன் நடிப்பு என்னன்னு எனக்கு தெரியும். ஏண்டா டேய் டேய் போடா அப்படி. விட்டுறியா? அவுட்டு. எங்க போன?
கட்டாந்துள்ள.
ஆ right right. சாய்பாபா காசு வருது புள்ளி அடி.
கொஞ்சம் சூத்தம் கிளம்பி போட ஐப்பனா கிளம்பு. அடுத்து வந்தா உள்ள காலில் ஓடு.
ஐப்பா
அக்கறை ஏன்னா வீட்டுல வர்றான்.
ஏய் எங்கடா போன?
ஒண்ணுறான். போடு.
வீட்டு வரைக்கும் ஏன் போனேன்? வீட்டு வரைக்கும் வீட்டு வரைக்கும் ஏன் போனேன்?
சிரிக்கிறான் பாத்தியா? காலில் போடுறான். ஆ அப்பா
ஏய் அது போனவிடட்டும்.
ஓட்டம்
ஏய் யாரு எங்க தோழா? என்னடா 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 என்ன?
இருங்க, வா வா. அந்த பொண்டார எங்க போனான்னு தெரியும். பொண்டார
டேய் என் அருகாமையில் இருக்கக்கூடிய உன்னை பார்த்தால் பெட்ரோல் முகம் போல் தோன்றுகிறது.
ஆ ஆமா, நான் வேலை இருக்கேன். வேலை மந்திரி அங்கிருந்து இந்த கந்திரி கேக்குறான் மழுக்கு.
என் மந்திரி எங்கடா? யாரா கந்திரி?
அவன அவன் கேட்கறான்.
யார்?
இந்த பாருங்க உன் கந்திரி எங்கடா போனான்? தேவடைய பையன்
அனிஷ்டுமா.
ஆ ஆ கேட்டுவா, நச்சரி கேட்டுவா. அது எங்கதான் ஒதுக்கிட்டா?
எங்க பாத்துக்கிறான் மழை தேடி.
மகாராஜா மந்திரி கூட இருக்கக்கூடிய மந்திரி எங்க?
ஏய் ஐப்பா ஏய்
வர்றா நீ. ஐபன்லாம் டார்கெட்டு, ஐபன் தான் டார்கெட்டு.
வாயால கேக்குறான்.
போடு ஐபனை.
ஓ ராஜேந்திரன் பாரியா,
தம்பிங்க தான். அகரம் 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 தான் வரும்.
ராஜேந்திரன் ராஜேந்திரன் பாரு.
அடா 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 போடுறா ஒரு போட்டா அகரம்
நோ பேமல் வாஜர் பாரியா.
சொல்றதுக்காண்டி குயிக்கிறா மகாராஜா.
ஓ நான் ஓட்டு ஓட்டமா ஓடுடா.
இந்த ஓட்ட ஓட்டமா ஓடுனா
வந்தா வேகம். நான் வந்தா அடிச்சு.
இங்கிருந்து ஓட்ட ஓட்டமா ஓடன பாரு.
போன பாரு,
இங்கிருந்து போய் பாரு, செம மழையாடுங்கிறாங்க.
செம மழை.
கிழக்க மழை பேஞ்சு மேற்க வெள்ளத்துல அடிச்சு கொடுக்குறான் மகாராஜா.
ஆ வெள்ளத்துல
மேற்க வெள்ளத்துல பிடிச்சான்.
ஐயோ
ஆ
போடு.
என் அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி
ஏய்
வேலையை அவன் இரண்டு கரத்தால் செய்யக்கூடிய மந்திரி.
காலால் எழுதக்கூடிய வேலையை ஆமாங்க.
ஆனால் அவன் இறந்து விட்டானே, அவன் அதோட விடக்கூடாது.
ஆ ஆ ஆமாங்க.
அவன் பணத்தை எடுத்து வந்து வேண்டிய ஈம சடங்கு செய்ய வேண்டும்.
ஆ ஆமாங்க.
அவன் பணத்தை எடுத்து ஓடு.
இருங்க இருங்க.
பாடி பாடி பாடி.
ஏன்னா மதாளக்காரா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த கேட்கறவங்க என்ன என்ன சொல்ற கேள்வி கேரப்பிள்ளையா ஓட்டு வரான்.
ஏய், ஆமா,
கேட்க மாதிரி பெஞ்சு மேற்கு வெள்ளம் போய் இது வரைக்கும் பாத்துக்கிறியா?
இத கேட்கலவ
கோபம் விட
அதனால அது பாட்டுக்கு போயிட்டாவ.
ஓ
நான் பாரு, சித்திரை மாசம் வந்து ஆடி மாசம் வரல ஆடி நாடகம் ஆடுனுக்கிறேன்.
ஆ ஆமா
எனக்கு உடம்பு ரொம்ப சூடாயிடுச்சு.
சூடு.
அதனால வீட்டுக்கு போயிட்டு நான் வீட்டுல வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆ ஆ வீட்டுல வீட்டுக்கு போயிட்டியா?
வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆ ஆ
என் பொண்டாட்டி பத்து மாசம் முழுவாம இருக்கிறேன்.
உனக்கவா?
ஆமா, அவளை ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் சேர்த்துட்டு அவ என் பொண்டாட்டி ஒரு பக்கம் பெட்டுலையா, நான் ஒரு பக்கம் பெட்டுலையா படுத்துன்னு இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் முக்க, என் பொண்டாட்டி புள்ள பெக்க, அத வந்து அவன் நக்குன்னு போய் சொல்லிட்டு வா போ.
ஆ
என்னடா மந்திரி, என்னடா பாடி, எங்க பாடி எங்கடா?
மகராஜா மகராஜா இருங்க.
ஓ
வண்டர்ஃபுல்
ஒன்றரை மிச்சம் எங்கடா போச்சு? மிச்சம் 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 எங்கடா போச்சு?
பாடி இல்லையாங்க. பாடி அவங்க பாட்டி பாடி போட்டாங்களா? அந்த பாடியா நான் பாட்டி எடுத்து போட்டாங்களா?
பாடியே
அவங்க பொண்டாட்டி என்ன முழுவா இருக்கு? ஏன்டா முழுவா இருக்கிறேன்னு அடிப்பா. அப்புறம் எதே வம்பு மாசமாக்குறாங்க. அப்புறம் ஏன் மாசமாக்குறாங்கன்னு கேட்பேன். அவங்க என்னடா சொல்றது? எதுக்கு பொண்ணு?
இதெல்லாம் சொல்லக்கூடிய ஆள் யாரு?
ஆ முட்டாடி தாலி அறுக்க தாலி அறுத்த பையன் தாலி அறுத்த
ஒரு ஒரு பூ போடு.
வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வாங்க.
அவன் போன அடிக்க அடிக்க வரா.
என்ன சொல்ற?
நான் வாயில புடுங்கிட்டு வரேன் போ.
இங்கிருந்து அங்க வர, அங்கிருந்து இங்க வந்த, இது சொல்லக்கூடிய ஆள் யாருன்னு கேக்குறான்.
ஆ
அதெல்லாம் நானே தான் அப்படின்னு போய் சொல்லு.
சொன்ன காமிங்களா
சொல்ல கம்மி, அதெல்லாம் நானே தான் அப்படின்னு சொல்லு.
மகாராஜா? இங்கிருந்து அங்க ஓடுறான், அங்கிருந்து இங்க வரான், இங்கிருந்து அங்க ஓடுறான், இங்கிருந்து இங்க வரியா?
ஆமா ஆ ஆமாடா,
சொல்லக்கூடிய ஆள் யாரு அப்படி கேட்கிறேன். இதெல்லாம் சொல்லக்கூடிய ஆள் நானே தான்.
நானா பைத்தியக்காரனா? நானு பைத்தியக்காரனா பைத்தியக்காரன்.
கண்ணோடு பண்றதுங்க மூணு பேர் சேர்ந்து எனக்கு சூத்தி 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 அடிக்கிறாங்க.
அடி
போனா
ஓத்துக்கிறானா? ஆ,
போன சூத்து மேல அடிக்கிறான்டா.
மேல அடிக்கிறானா? அவனை நான் ஒரு கை பாக்குறமா.
ஐயா.
எங்கடா போற? எங்க போற?
மகாராஜா, உங்க முடிக்கு ஒரு கும்பிடு, உங்க மகத்துக்கு ஒரு கும்பிடு, உங்க முடிக்கு ஒரு கும்பிடு, உங்க மகத்துக்கு ஒரு கும்பிடு,
ஓ
நான் வீடியோ எடுக்கணும் தப்பிச்சிட்டேனே.
உங்க லெட்டிக்கு ஒரு கும்பிடு, உங்க குஞ்சுக்கு ஒரு கும்பிடு. யாரு? மகாராஜா, நீங்க அடிக்கடி சூத்து அடிப்பீங்களா?
ஆ ஆடாடாடாடாடாடாடா.
டேய் டேய்
நானு
ஆ, அடிக்கடி சூத்து மேல அடிக்கிறீங்க மகாராஜா.
சூத்து மேல அடிப்ப.
ஓ
நீ பரவாயில்லைங்க, ஒரே அப்பனுக்கு வந்து மேல அடிக்கிறீங்க.
இந்த தெருவுக்கே சேர்ந்து போறது நான்.
சுத்தி அங்க நாம டேய் பூரி, டேய் பூரி, என்ன நீ கை இருக்குது கால் இருக்குது என்ன உன் நக்கல?
என்ன நக்கலுக்கார?
ஆ ஆ ஓ நொடி உப்ப.
ஹலோ, நொடிப்பு நொடிப்பு வருது, பரம்பரை பரம்பரையா வருது,
ஓ பரம பரமா உங்க புத்தி ஜாதியில வா.
இசா இசா இசா
பரம்பரை பரம்பரையா வருது.
உங்க வர்க்கத்துல
எங்க வகரம் என்ன வகரம் தெரியுமா?
ஈப்ப மூட்டை வைக்கிறா எனக்கு தெரியுமா?
ஈப்பு மூட்டு வகரா. அப்படியே ஈத்துன்னு வந்துடும்.
ஆ எங்க எங்க வரும்?
ஃபர்ஸ்ட் எங்க தாத்தனுக்கு வந்துச்சு, ஃபர்ஸ்ட் எங்க தாத்தனுக்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் எங்க அப்பனுக்கு வந்துச்சு, இப்ப எனக்கு வந்துக்குது.
ஆ தாத்தா வந்து வந்துச்சு வந்துக்குது.
ஏன்னா இந்த நொடிப்பு பாரு, மூணு இடத்துல வரும்.
ஆ ஆ அது எங்கெங்க வரும்?
ஏன்னா எங்கங்கன்னா இந்த தட்டுல சாப்பாடு போட்டு அது சாப்பிட முடியாத நேரம் நொடி வந்துடும், சாப்பிட முடியாது.
ஆ ஆ ஆ அந்த நேரத்துல சாதம்.
வீடு ஃபுல்லா இறங்கி போயிருக்கோம், சாப்பிடவே முடியாது.
ஆமா.
ரெண்டாவது நொடிப்பு மரம் மாம்பு பண்ணிக்கிட்டு பாரு, கிட்ட வந்து நின்று பேசினா அது லேசா கை தொட்டுட்டா போதும், அங்க நொடிப்பு வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ மாமா பொண்ணு கிட்ட வரக்கூடாது.
ஆமா அப்படிதானே,
பரவாயில்ல. ஆ
பண்டியான் இட்டுன்னு விட்டுணுடா.
அங்க நொடிப்பு வந்துடும்.
அப்புறம்
அப்புறம் எங்க இருந்தா இந்த பாத்ரூம் வாங்குற பாருங்க பாரு,
திரும்பி தான் இட்டுன்னு விட்டுணும் உள்ள
பாத்ரூம்னா
பி வேலங்காடு
ஒரு ரெண்டு தான் பார்த்துன்னு
ஆ ஆ
முள்வேலி தோப்பு, அங்க போனாலும் அங்க ஒரு நொடி போறோம்.
விட்டுற மாதிரி போய் பேசிட்டு வந்துடுறேன். கம்னராய்.
ஆ ஆ
அங்க உன்ன மேல ஆள் வேணும் அடைக்கிறதுக்கு, ஆள் இல்லைன்னா அவங்க உக்காந்துக்கிறாங்க பாரு, பட்டுற நாலு பேர் பட்டுற, அதான் கையிலும் காலும் இழுப்பின்னு செத்து ரசிச்சுட்டு வந்துட்டாங்க.
யா ஆ ஆ வரும்.
அதை போல மூணு இடத்துல வரும். இப்போ வந்து இது அது என்ன நோடிப்புன்னு கேக்குறேன்.
இப்ப வந்து என்ன நொடிப்பு? என்ன நொடிப்பு?
ஏன்னோ
ஏய் பட்டு பட்டு சொல்றா பட்டு.
ஏனோ இதெல்லாம் நொடிப்பு இல்ல, அவன் அடிக்கு பயந்து போட்ட
இப்ப வந்து என்ன நொடிப்பு? ஆ
இந்த பொண்ணு ஒரு போடு போடுங்களா.
நடிப்பு.
ஓ இது வந்தது நொடிப்பு இல்ல, அவன் அடிக்கிறானே அடியா அத போய் சொல்லுமா.
நொடிப்பு கிடையாது, அடிக்கு போட்ட பயந்து போட்ட நடிப்பு.
போய் நடிப்பு மகாராஜா.
ஆமா சொல்லாதேனா, உங்க வாய் கொண்டு தொடங்கிறேனா
ஏ இந்த பிய தின்ட்டு வந்த பாரி தின்ட்டு வரும்போது
பிய தின்னு எலும்புல போகுது.
மகாராஜா
டேய் என்னடா என்னடா நோடிப்பு என்னடா நோடிப்பு?
அவன் அடிச்சாதான், அவன் அடிச்சாதான் நொடி போகுது.
மகாராஜா, அவனுக்கு நொடிப்பு இல்லையா?
ஓ ஆ ஆமா, நடிப்பாடா,
நீ அடிக்கிற பாரு, அது நடிப்பான்.
இருமாரா, ஐயோ ஐயோ ஐயோ,
நடிப்பா, நடிப்பு நடிப்பு நடிப்பு, நடிக்கிறேன் நடிக்கிறேன்.
மகாராஜா மகாராஜா மகாராஜா.
என்னடா என்னடா டே பூரியே, ஏன் செல்லம் உன்னை அடிச்சா புட்டேன்.
ஆ ஓ ஆ இல்ல வாட்ஸ்அப் பண்றாரு தேடியா பையன்.
யாரா தேவடியா பையன்?
அடி அடி சூத்துல சீத்து விடுறேன்.
இது எங்கடா அந்த வருது வியாபாரம்? டேய், அது போல சபையை பார்த்தாயா? சபைக்கு வந்தது ஆளே பார்த்தால் ஆள் என்ன, ஊர் என்ன, பேர் என்ன, விளக்கம் எதனா கேட்ட.
மகாராஜா, நீங்க எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட வீரமடுத்துல, எப்பேற்பட்ட தீர்மானத்துல எல்லாம் எனக்கு தெரியுங்க.
ஓ ஆ ஆ ஆமா
எப்படி எப்படி?
நீங்க எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
சொல்லு,
அட அஞ்சாத சிங்கைய கால,
அப்படி சொல்லு.
அஞ்சாத சிங்கைய கால,
யாரு வாய் வைக்கிற?
மகாராஜா, அவன் பாடல அஞ்சாத சிங்கம் தான் கால வாயிலத்தான் வைக்க போற வாழைப்பழ தோல், வாழைப்பழங்க, வாழை வாழைப்பழ தோலுங்க,
ஓ கால அப்படி விளக்கமா நீ ஏழு நீ புடிச்சு பேசுற, நீ புடிச்சு.
வாழைப்பழம் உரிச்சு தோலை வைக்க போறோம்.
சரி டேய், அது வளர்வாகட்டும்.
ஆ ஆ
சபையை பார்த்தாயா? இது எப்பேற்பட்ட சபை?
அவங்க அவங்க உட்காந்துக்கிறாங்க.
உட்கார நின்னு இருப்பாங்க.
மகாராஜா, இது வலது கால் சப்பை, இது இடது கால் சப்பை.
ஆ சொல்லு.
ஓ, இத லட்சுமி லட்சுமி சபை
ஓ திருவாகிய மகாலட்சுமி ராஜ்யமன்ற சபை இந்த அத்தியந்த நகரத்தில் எதற்காக நாடகம்?
சபை. ஆமாம், இதோ கங்கை மாரியம்மன் ஆலயம் ஏற்படுத்தி கும்பாபிஷேகம் நடத்தி இதோ சக்கை இந்த குழ வட்டி ஒரு இரு தெரிவித்துங்க.
ஆ ஆ ஆஹா ஆ கூழை மாற்றி அப்படி ஓரிரவு தெருக்கூத்து.
ஆ ஆஹா ஆ சேர்ந்த
தம்பி, இந்த அத்திய நகரத்தை சேர்ந்த புடிச்ச இழந்தவன் கைப்போல் வாங்க.
வாங்க.